அவர்கள் இன்னைக்கு துன்புறுத்துவேன் என்று அவர்களை பல இன்றைக்கு இருப்பதை அவர்கள் கொடுத்தார்களே ஆனால் அதை பெற்று அது எப்படி என்றால் சொன்னால், இருப்பதையெல்லாம் பிடுங்கி கொண்டு செல்வது என்பது காடுகளிலே சென்று கொண்டிருக்கின்ற ஒருவனை அவன் கையிலே இருக்கின்றதையெல்லாம் பிடுங்கி கொண்டு அடித்து துன்புறுத்தி அவனை அல்லோகலப்படுத்தி அனுப்புவது போன்றது. ஒருவனை துன்புறுத்தி வருத்தி பெறுவது என்பதை இன்று கொளற்பால நாளை கொளற்பொறான் நின்று குறையிருப்ப நேர்படான். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வரேன், நீங்கள் கொடுங்க என்று அப்படிதான் ஒருவன் பெற்று செல்ல வேண்டும். சென்றொருவன் ஆவன கூறி எயிரழைப்பான் ஆரழைக்கும் வேடலன் வேந்துமலன். அந்த காட்டு வழியே செல்லுகின்றவர்களை பொருள் பறித்து உண்ணுகின்ற அந்த வேடனுக்கு சமானமானவன் துன்புறுத்தி ஒருவனை வரி கொள்ளுகின்ற அரசன் என்பதை நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் சாமிகள் காட்டுகின்றார்கள். காட்டுகின்றார்கள்.